ஓம் வாராகி தாயே போற்றி. அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுறேங்க. இன்றைய பதிவுல நாம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளை விநாயகர் சதுர்த்தி அன்று இந்த ஒரு டம்ளர் தண்ணீரில் இந்த 3 பொருட்களை சேர்த்து உங்க பூஜை அறையில வையுங்க அப்படின்னு சொல்லியிருக்கேன் இல்லைங்களா? இந்த தண்ணீர் வழிபாடு எப்படி செய்யணும், நாளைய தினம் விநாயகர் சதுர்த்தி அன்று நாம விநாயகரை எப்படி எளிமையாக நம்முடைய வீடுகளில் வழிபாடு செய்யலாம் அப்படிங்கிறத பத்தியும் இந்த பதிவுல நாம தெளிவாக பார்க்கலாம். இப்ப பார்த்தீங்கன்னா நாளைய தினம் நம்மளுக்கு விநாயகர் சதுர்த்தி. இந்த சதுர்த்தி திதி எப்ப ஆரம்பிக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்று மதியம் 1:48 நிமிடங்களுக்கு நம்மளுக்கு ஆரம்பித்து நாளை பிற்பகல் 3:38 வரைக்கும் இந்த விநாயகர் அந்த சதுர்த்தி திதி அப்படிங்கிறது நம்மளுக்கு இருக்குது. பொதுவாக விநாயகர் சதுர்த்தி வந்து நம்ம இந்த திதி நேரங்கள்ல வழிபாடு செய்யணும் அப்படின்னு நினைக்கிறவங்க அந்த திதி சதுர்த்தி திதி இருக்கிறதற்குள்ளாகவே நீங்க வழிபாடு செய்ய ஆசைப்பட்டால் நாளைய தினத்துல நீங்க செஞ்சுக்கலாம். இதுல நாளைய தினத்துல வந்து 9ல இருந்து 10:30 மணி வரைக்கும் ராகு காலம் வருகிறது. அதற்கப்புறம் மதிய வரைக்கும் யமகண்டமும் வருகிறது. அதனால மாலை நேரத்துல நீங்க வழிபாடு செய்வது அப்படிங்கிறது ரொம்பவே சிறப்பானது. பொதுவாக விநாயகர் வழிபாடு மாலை நேரங்கள்ல செய்வது ரொம்ப விசேஷமானது. அம்மா சதுர்த்தி திதி முடிஞ்சிருச்சே செய்யலாமா அப்படின்னா அப்ப அதெல்லாம் கணக்கே கிடையாது. விநாயகர் சதுர்த்தி அன்று நாள் முழுவதும் நம்மளுக்கு இருக்கிறது. மாலை நேரத்துல நீங்க இந்த வழிபாட்டை தாராளமாக செய்யலாம். என்ன செய்யணும்? நீங்க களிமண்ல விநாயகர் வாங்கிட்டு வந்து வச்சு நீங்க வீட்டுல வழிபாடு செய்கிறீங்க அப்படின்னா சிறப்பானது. இது அப்படிதான் முறைப்படி நம்முடைய முன்னோர்கள் வழிபாடு செஞ்சாங்க. எங்களால விநாயகர் வாங்குற அளவுக்கு வசதிகள் இல்லை அப்படிங்கிறவங்க மஞ்சள்லயே நீங்க விநாயகரை பிடிச்சு வச்சு அதை வந்து ஒரு மூணாவது நாள் நீங்க அந்த விநாயகர் சதுர்த்தி அன்று மஞ்சள்ல விநாயகர் பிடிச்சு வச்சு நீங்க வழிபாடு செஞ்சதுக்கு அப்புறம் இதை வந்து நான் எப்ப விசர்ஜனம் செய்யணும் அப்படிங்கிறதையும் நான் சொல்லிடுறேன். முதல்ல மஞ்சள்ல விநாயகர் பிடிச்சு வச்சுக்கோங்க. இல்லை நீங்க விநாயகர் வாங்கிட்டு வந்து வச்சிருக்கிறீங்க அப்படின்னாலும் அதை வச்சுக்கோங்க. கண்டிப்பா அருகம்புல் மாலை சாத்தணும். நல்லா வாசனை நிறைந்த மலர்களால விநாயகரை வந்து அலங்காரம் செஞ்சுக்கோங்க. செஞ்சுட்டு தீபம், என்ன தீபம் ஏத்தலாம்? வெட்டி வேர் தீபம் ஏத்தலாம். ஏன்னா இந்த வெட்டி வேர் தீபம் விநாயகருக்கு ரொம்ப பிடிக்கும். அது ஏத்துவதும் ரொம்ப எளிமையான விஷயம்தான். நீங்க ஒரு அகல் விளக்குல நல்லெண்ணெய்யோ இல்லை நெய்யோ விட்டு பஞ்சுத்திரி கூட ஒரு வெட்டி வேரையும் சேர்த்து ஏத்துங்கள். இது வெட்டிவேர் தீபம் அப்படின்னு சொல்லுவாங்க. இது விநாயகருக்கு ரொம்ப பிடிக்கும். நம்ம எடுத்த காரியத்தில் வெற்றி அடையணும் அப்படின்னா இந்த வெட்டிவேர் தீபத்தை ஏத்தலாம். நீங்க விநாயகர் கோவில் உங்க வீட்டிற்கு அருகில் இருக்குது அப்படின்னா அரச இலை தீபம் ஏத்தலாம். 2 அரச இலை எடுத்துக்கோங்க. ஒவ்வொரு இலை மேல ஒரு அகல் விளக்கு, நெய் ஊத்தி பஞ்சுத்திரி போட்டு இந்த அரச இலை தீபத்தை வந்து நீங்க கோவில்கள்ல ஏத்தி வழிபாடு செய்யலாம். நான் இப்ப வீட்டுல ஏத்துவதை மட்டும் நான் சொல்லிடுறேன்.
தீபத்தை ஏற்றி வச்சுட்டு ரொம்ப எளிமையா நம்ம நிறைய நெய்வேத்தியங்கள் செய்யணும் அப்படின்னு அவசியம் இல்லை. ஒரு அவல் பொறி பொட்டுக்கல்ல வச்சு நீங்க நாட்டு சக்கரை வச்சு நீங்க தேங்காய் பழம் வெத்தலை பாக்கு வச்சா கூட ரொம்ப எளிமையா நீங்க வழிபாடு செய்யலாம். இல்லைங்க நான் கொஞ்சம் எனக்கு செய்யறதுக்கு வசதி இருக்கு நான் செய்யறேன் அப்படின்னா சர்க்கரை பொங்கல் செய்யலாம், சுண்டல் செய்யலாம், கொழுக்கட்டை எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும், மோதகம், இனிப்பு கொழுக்கட்டை, கார கொழுக்கட்டை, இப்படி நிறைய வகைகள் இருக்குது. பாயாசம் செய்யலாம். ஏன்னா விநாயகர் வந்து தின்பண்டங்கள் வந்து ரொம்ப விருப்பப்படுவார். அதனால அவருக்கு நிறைய நெய்வேத்தியங்களை வைக்கலாம். ரொம்ப எளிமையா நம்ம வைக்கணும்னாலும் 2 தேங்காய் பழம், வெத்தலை பாக்கு, அவல் பொறி பொறி பொட்டுக்கல்ல வச்சு நீங்க சாமி கும்பிடலாம், நாட்டு சக்கரை வச்சு. இப்படி நீங்க வழிபாடு செய்யும் போது கண்டிப்பா உங்க பூஜை அறையில இந்த நீர் வழிபாடும் உங்களுக்கு இருக்கணும். இதுல வந்து ஒரு கண்ணாடி கிளாஸ் இல்லைன்னா பவுல் எது இருக்குதோ அதை வந்து பயன்படுத்திக்கோங்க. அதுல நல்ல சுத்தமான நீரை பிடிச்சு வச்சுக்கோங்க. வச்சுட்டு இப்ப நான் சொல்லக்கூடிய ஒவ்வொரு பொருட்களையும் அந்த தண்ணீர்ல போட்டுக்கிட்டே வாங்க. முதல்ல பார்த்தீங்கன்னா மஞ்சள். இந்த மஞ்சள் வந்து ஒரு சிட்டிகை போட்டுக்கோங்க. போட்டுட்டு அது நல்லா மஞ்சள் கலர்ல ஆகணும், அந்த அளவுக்கு மஞ்சள் போட்டுக்கோங்க. போட்டுட்டு வெள்ளருக்கம்பு 5 அப்படிங்கிற எண்ணிக்கையில நீங்க சேர்த்துக்கோங்க. இந்த வெள்ளருக்கம்பு விநாயகருக்கு ரொம்ப பிடித்தமான ஒரு பொருள். இந்த வெள்ளருக்கம் நீங்க கண்டிப்பா விநாயகருக்கு மாலை நிறைய கிடைக்குது அப்படின்னா மாலையா கட்டி கூட நீங்க சாத்தலாம். இது நிறைய விநாயகர் கோவிலுக்கு முன்னாடி அருகம்புல் மாலை, வெள்ளருக்க மாலை, வெட்டிவேர் மாலை அப்படின்னு நிறைய விற்கிறாங்க. உங்க வசதிக்கேற்ப நீங்க வாங்கி கொண்டு வந்துக்கலாம். இந்த அருகம்புல்லுக்கு வந்து நம்ம கொஞ்சம் ஒரு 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 கைப்பிடி இருந்தா கூட போதுமானது. உள்ள ஒரு 5-6 அருகம்புல் கிடைத்தாலும் போதுமானது. அருகம்புல்லையும் அந்த நீர்ல போட்டுக்கோங்க. மஞ்சள் தூள், வெள்ளருக்கம்பு, அருகம்புல் இந்த மூணையும் அது அந்த நீர்ல போட்டுட்டு இந்த நீரை வந்து விநாயகராக பாவித்து நீங்க அங்க விநாயகருக்கு பக்கத்துல இந்த நீரை வந்து வச்சிருங்க. வச்சுட்டு விநாயகர் அகவல் தெரியுமா பாராயணம் பண்ணுங்கள். விநாயகர் போற்றி தெரியுமா பாராயணம் பண்ணி விநாயகர் கிட்ட மனதார பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. எங்க வீட்டுல என்றென்றைக்கும் செல்வம் சேர்ந்து கொண்டே இருக்கணும், பணம் பெருகி கொண்டே இருக்கணும். இறைவா எங்களுக்கு நல்ல ஆரோக்கியத்தையும் தீர்க்க சுமங்கலி பாக்கியத்தையும் நீ தந்தருளணும். எங்களுடைய குறைகள் வினைகள் அனைத்தையும் வேரோடு அறுக்க வேண்டும் அப்படின்னு விநாயகரை மனதார பிரார்த்தனை பண்ணிட்டு உங்களுடைய பூஜையை நிறைவு செய்து கொள்ளலாம். கொழுக்கட்டை, சுண்டல் இதெல்லாம் அக்கம் பக்கத்துல இருக்கிறவங்களுக்கு பிரசாதமாக கொடுக்கலாம். இங்க நாங்க வெளிநாட்டுல இருக்கோம், வெளி ஊர்ல இருக்கிறோம், எங்களுக்கு அக்கம் பக்கத்துல யாரையும் தெரியாது அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய விநாயகர் கோவில்ல கொண்டு போய் நீங்க பிரசாதத்தை வந்து கொடுக்கலாம். இது ரொம்ப ரொம்ப விசேஷம். வீட்டுல ரொம்ப எளிமையா விநாயகரை நாம வழிபாடு செய்யலாம். இப்போ நீங்க மஞ்சள்ல விநாயகர் பிடிச்சு வச்சாலும் சரி, இல்ல விநாயகரை நீங்க வாங்கிட்டு வந்து வச்சு வழிபாடு செஞ்சாலும் சரி, மூன்றாவது நாள் நம்ம விசர்சனம் செய்யணும். இத உங்க வீட்டிற்கு அருகில ஆறு, கிணறுகள், கடற்கரைகள் இருக்குது அப்படின்னா அங்க கொண்டு போய் இந்த விநாயகரை நீர்ல விட்டு கரைச்சிடலாம். எங்களுக்கு அதுக்கெல்லாம் வாய்ப்பே இல்லை அப்படிங்கிறவங்க நீங்க மஞ்சள்ல கூட விநாயகர் பிடிச்சு வச்சு ஒரு பெரிய பாத்திரம் ஒன்று எடுத்து அந்த விநாயகரை வந்து அந்த நீரிலேயே கரைச்சிட்டு துளசி செடி, மருதாணி செடி இதெல்லாம் வச்சிருக்கீங்க அப்படின்னா அங்க வந்து நீங்க கால்படாத இடத்துல அந்த செடிகளுக்கு ஊத்திருங்க. இப்படி செய்தும் நீங்க விநாயகரை விசர்சனம் செய்யலாம். ரொம்ப எளிமை. அதை விட்டுட்டு விநாயகரை நீங்க 3 நாள் வச்சு பூஜையெல்லாம் செஞ்ச விநாயகரை கொண்டு போய் ஏதோ ஒரு ரோட்டு ஓரமா கொண்டு போய் குப்பையில ஓரமா கொண்டு போய் வைக்கிறதெல்லாம் சத்தியமா அதை வைக்கவே வைக்காதீங்க. நீங்க வழிபாடு செஞ்ச பலன் நிச்சயம் உங்களுக்கு கிடைக்காது. கரைக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லைங்கிறவங்க மஞ்சள்ல விநாயகர் பிடிச்சு உங்க வீட்டு பாத்திரத்துல தண்ணி பிடிச்சு கரைச்சிக்கோங்க, ஒன்றும் தப்பு இல்லை. இப்ப அந்த காலத்துல நம்ம முன்னோர்கள் இதை ஏன் ஒரு வழிபாடா வச்சாங்க அப்படின்னா, இதற்கப்புறம் வந்து நம்மளுக்கு மழைக்காலம் வரும். இந்த மழைக்காலத்துல நீர் அதிகரித்து ஊருக்குள்ளார தண்ணி வராம இருக்கிறதுக்காக ஆத்துல எல்லாரும் களிமண் கொண்டு போய் கொட்டுங்கன்னா ஒருத்தனும் போட மாட்டான். அப்ப என்ன கொண்டு வந்தாங்க, அதுக்கு ஒரு வழிபாடா விநாயகரை வச்சு வழிபாடு செஞ்சு அதை கொண்டு வந்து ஆத்துல கரைங்க அப்படின்னு நம்முடைய முன்னோர்கள் அந்த மண் அரிப்பு ஏற்படாமல் இருக்கணும், மக்களும் நல்லா இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக இந்த ஒரு வழிபாட்டு முறையை செஞ்சாங்க. அதனால நீங்க அது மாதிரி செய்யுங்க. பீங்கான் விநாயகரை வாங்கிட்டு வந்து வச்சு வழிபாடு செஞ்சு கொண்டு போய் போடுறதுல பிரயோஜனமே கிடையாது. ஏன்னா கைவினை பொருட்கள் செய்பவர்களுக்கும் இதை வந்து அவங்களுக்கு இந்த டைம்ல தான் அவங்க வந்து பொழைக்கிறதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. அதனால களிமண்ணுல செய்த விநாயகரை வாங்கி வச்சு வீட்டுல வழிபாடு செய்யுங்கள். நிச்சயம் உங்களுக்கு விநாயகர் பெருமான் உங்களுடைய வேண்டுதல் அனைத்தையும் நிறைவேற்றுவார். சரிங்க, இப்ப பூஜை அறையில வச்ச அந்த நீரை என்ன செய்வது அப்படின்னா, அந்த நீர் வந்து அன்றைய நாள் முழுவதும் இருக்கட்டும். விநாயகர் சதுர்த்தி சனிக்கிழமை முழுவதும் இருக்கட்டும். ஞாயிற்றுக்கிழமை எடுத்து உங்க வீடு முழுவதும் தெளிச்சு விட்டுருங்க. மீதி நீர் இருக்குது அப்படின்னா கால்படாத இடத்துல அதை ஊத்தி விட்டுருங்க. இப்படி செய்வதன் மூலமாக உங்க வீட்டில் இருக்கக்கூடிய பண தடைகள், வறுமைகள், கடன்கள் அனைத்தும் தீரும்.
வறுமை.
நீங்க ஒரு பண வரவிற்கான ஒரு அடுத்த கட்ட முன்னேற்றம் வந்து உங்க குடும்பத்திற்கு ஏற்படும். நிச்சயம் நாளைய தினம் விநாயகர் சதுர்த்தி அன்று இந்த நீர் வழிபாட்டை தவறாமல் செய்யுங்கள். உங்களுக்கு கை மேல பலன் கிடைக்கும். நிச்சயம் விநாயகர் நீங்கள் வேண்டியதை கொடுப்பார். ரொம்ப எளிமையானவர். விநாயகர் பெருமானின் அருள் பரிபூரணமாக உங்களுக்கு கிடைக்கட்டும். நானும் மனதார பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.